சிபிஐ இருபத்தி ஐந்தாவது பார்ட்டி காங்கிரசுக்கு முன்னோடியாக வட்டவடை லோக்கல் மாநாடு வட்டவடியில் நடைபெற்றது இதன் நடைபெற்ற பொது மாநாட்டை கேரள முன்னாள் விவசாயத்துறை அமைச்சர் வி எஸ் சுனில்குமார் துவக்கி வைத்தார் சிபிஐ இருபத்தி ஐந்தாவது பார்ட்டி காங்கிரசுக்கு முன்னோடியாக நடைபெற்று வரும் லோக்கல் மாநாடுகளின் பாகமாக தேவிகுளம் மண்டலம் கமிட்டியின் கீழ் வரும் வட்டவடை லோக்கல் மாநாடு நடைபெற்றது கடந்த தினம் துவங்கிய பிரதிநிதி மாநாட்டை சிபிஐ மாவட்ட செயலாளர் கே சலீம்குமார் துவக்கி வைத்தார் கிளை மாநாடுகளில் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் பிரதிநிதி மாநாட்டில் பங்கெடுத்தனர் இதைத் தொடர்ந்து புதன்கிழமை காலை வட்டவடை டவுனில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது பொதுக்கூட்டத்தை சிபிஐ மாநில எக்ஸிக்யூட்டிவ் உறுப்பினரும் முன்னாள் விவசாயத்துறை அமைச்சருமான வி எஸ் சுனில்குமார் துவக்கி வைத்தார் கம்யூனிஸ்ட் பார்ட்டியு சமேளங்கள் முதல் லோக்கல் சம்மேளங்களும் மண்டல சம்மேளங்களும் ஜில் சம்மேளங்களும் இது ஒரு வலியுற பிரியா இண்டியில எல்லாங்களிலேயும் கம்யூனிஸ்ட் பார்ட்டியும் வலுதுணக்கி கமூனிஸ்ட் பார்ட்டி மெம்பர்மா அங்கங்களாய നമ്മുടെ ബ്രാഞ്ച് സമ്മേളനങ്ങളെല്ലാം പൂർത്തീകരിച്ച ശേഷമാണ് നമ്മൾ ലോക്കൽ സമ്മേളനങ്ങളിലേക്ക് എത്തിച്ചേരുക നമ്മുടെ രാജ്യത്ത് നിരവധി ജനാധിപത്യ പാർട്ടികൾ എന്ന പേരിൽ കോൺഗ്രസും അല്ലെങ്കിൽ ബി ജെ പിയും പോലെയുള്ള രാഷ്ട്രീയ പാർട്ടികൾ പറയുക ഞങ്ങളാണ് ലോകത്തിലെ ഏറ്റവും വലിയ ജനാധിപത്യ പാർട്ടികൾ എന്നാണ് പക്ഷേ കമ്മ്യൂണിസ്റ്റ് പാർട്ടിയെ പോലെ അല്ലെങ്കിൽ കമ്മ്യൂണിസ്റ്റ് പാർട്ടികളെ പോലെ കൃത്യമായ ഇടവേളകളിൽ பொதுக்கூட்டத்திற்கு முன்னோடியாக ரெட் வாலண்டியர்ஸ் ஊர்வலமும் ஏராளமான பொதுமக்களும் கட்சி தொண்டர்களும் பங்கெடுத்த ஊர்வலமும் நடைபெற்றது மாநாட்டில் சிபிஐ மாவட்ட செயலாளர் கே சலீம்குமார் மாவட்ட துணைச் செயலாளர் பி பழனிவேல் சிபிஐ மண்டலம் செயலாளர் அட்வொகேட் சந்திரபால் பி முத்துப்பாண்டி ஜிஎன் குருநாதன் பி காமராஜ் எஸ் எம் குமார் மோகன்குமார் செந்தில் ராமராஜ் போன்றவர்கள் பங்கெடுத்தனர் நியூஸ் பியூரோ மூணார்